Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் சால்னா தான் பண்ண போகிறோம். இந்த வெஜிடபிள் சால்னாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சால்னா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கூட 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு துண்டு தேங்காவையும் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 5 போல் பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு 2 விசிலில் ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் சால்னா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த வெஜிடபிள் சால்னாவை இட்லி, தோசை, சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டாவோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.